Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களையும் ஒரு ஆபத்தான ஆன்மீக விஷயத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்ன ஆபத்தானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த பரிகாரம் செய்யாமல் இருக்கக்கூடாது, அதனால் ஆபத்தானது அப்படின்னு சொன்னேன். ஸோ என்னடா அமாவாசைங்கிற எப்படா வருது அப்படின்னு கண்டிப்பாக எல்லாரும் யோசிப்பீங்க. ஆக்சுவலி இன்றைக்கி தாங்க அமாவாசை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு சிறப்பான நாளாக வந்திருக்கு. இன்னைக்கு ஜனவரியுடைய பதினெட்டு, அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தையுடைய நான்காம் நாள். இன்னைக்கு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. பொங்கல் பண்டிகையெல்லாம் முடிஞ்சு லீவில் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு நினச்சிருப்பீங்க. ஆக்சுவலி இன்றைக்கி தான் பொங்கல் பண்டிகையோடு சேர்த்து ரொம்ப சிறப்பான நாளும் கூட. இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பான நாளுனா, இன்றைக்கி அமாவாசையானது வந்திருக்கு. வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை. நிறைஞ்ச இந்த தை அமாவாசையில் கிரகங்கள் வந்து சிறப்பான முறையில் அமைந்திருக்கு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் மீனம் ராசியை பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரி தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அப்படி குறிப்பிடப்பட்ட அந்த முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையில் இன்னிலிருந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், அதுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தை அமாவாசை ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது. முற்றிலும் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. அதனால் ஆன்மீக ரீதியாக ஒரு சில பரிகாரங்கள் செய்தால் உங்கள் தலையெழுத்து மாறும். அதனால் ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தையும் மீனம் ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி, ஃபஸ்ட்டு உங்களுக்கான பலன்களை வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். தை மாதம் பிறந்தாவே வழி பிறக்கும் என்பது நம்பிக்கை. மகர மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய தை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு மீனம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் குறித்து நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் தான் இந்த ஜோதிட வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம் தான் தை மாதம். அதனால தான் இந்த மாதத்தை மகர மாதம் என்று அழைக்கப்படுது. சூரியனுடைய தேர் பாதை வந்து தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசைக்கு மாறக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக மகர மாதம் கருதப்படுது. அதனாலேயே தை மாதம் பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பலருடைய நம்பிக்கையாக இருக்கு. மகாபாரதத்தில் வீத மகனான பீஷ்மர் இந்த தை மாதத்துக்காகவே அம்பு படுக்கையில் தன் உயிர் போவதற்கு காத்து கொண்டிருப்பார். அந்த அளவுக்கு மிக புனிதமான மாதமாக இந்த மாதம் கருதப்படுது.
அது மட்டும் இல்லாமல் சூரியன் வழிபாட்டுக்கு கூட உகந்த மாதம் இந்த தை மாதம். சூரியனை வழிபடக்கூடிய பண்டிகையாக பொங்கல் பண்டிகையும் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுது. சூரியன் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. கேட்டை நட்சத்திரத்தில் விருச்சக ராசியில் சித்த யோகத்தில் பொங்கல் பண்டிகை இந்த டைம் அமைந்திருந்தது. இந்த தை மாதத்தில் அமாவாசை உடனே வர்றதுனால மீன ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன்கள் கிடைக்கும் பரிகாரங்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ உங்களுக்கு என்னங்கிறத சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மீனம் ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை அமாவாசை உங்களுக்கு பல மாற்றங்களை கொண்டு வர இருக்கு. ரெண்டு கூடைய செவ்வாய் பகவான் பதினோராவது இடத்துல உச்சம் பெறுகிறார். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது. அதுவும் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு அமோகமான நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. பத்தாவது இடத்திற்கு அனைத்து கிரகங்களும் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் அமாவாசை வந்திருக்கிறதுனால பல அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. சூரிய, புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரகங்கள் பத்தாவது இடத்துல இருக்கிறாங்க. ஆறுவுக்கு உடையவன் வியதி அந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. அதாவது ஆறுக்கு உடையவன் வியாதி, கடன், கஷ்டத்தை கொடுப்பார். புதன் பாதகத்தை கொடுப்பார். பத்தில் பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் பெறும் கூடும் என்பது ஐதீகோ. அதனால் உங்களுடைய வாழ்க்கையே இந்த டைம் மாறக்கூடு என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா வியாபாரம் தொழிலில் ஏற்றமானது பெறுவீங்க. குரு நான்காவது இடத்துக்கு வருவதால் வேகமானது குறைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அப்புறம் ராசியில சனி பகவான் வகரமாக இருந்து இப்போது வகர நிவர்த்தி அடைந்து விடுவார். ஸோ பத்தாவது இடத்தை சனி பார்ப்பதில் பெரும் புகழானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் புதன் பகவானும் பதினோராவது இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வருவதால் நண்பர்கள், புதிய உறவுகள், மாமனார் விஷயத்தில் ஏற்றம் இந்த மாதிரி நிறைய உண்டாகும். லாபம் உங்களுக்கு பன்மடங்கு உயரும். இது எல்லாமே இந்த அமாவாசைக்கு பிறகுதான் உங்களுக்கு இன்னிலிருந்து கிடைக்க போகுது. அதுக்கப்புறமா மற்றவர்கள் உங்களை மதிக்கக்கூடிய சூழலானது ஏற்படும். ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாவது இடத்தில் உள்ள கிரகங்களை பார்ப்பது விசேஷமான அமைப்பாகும். இனி மீன ராசினர் வீட்டில் சுபகாரியங்கள், சுப செலவுகள் நடக்கும். புதிய விஷயங்கள் அனைத்துமே கைகூடும். ஏழுக்குடைய புதன் குரு பார்வை பெறுவதால் காதல் கைகூடும். திருமண யோகமும் ஏற்படும். புதிய முயற்சிகள் இனி எது செய்தாலும் வெற்றிங்கிறது நிச்சயமாக வந்து பெறுவீங்க. அப்புறம் சுக்கிரனை குரு பார்ப்பதால் பிரிந்த தம்பதி மீண்டும் சேரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நாலு ஏழுக்குடைய புதன் வீட்டில் குரு பகவான் ஏழில் இருப்பதால் படிப்பில் முன்னேற்றங்கிறது ஏற்படும். உயர்கல்வி, உயர் பதவிகள் கிடைக்கும். சொந்த தொழில் தொடங்குவதற்கான யோகம் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படும். பன்னெண்டுல இடத்துல ராகு பகவான் இருப்பதால் பழைய வழக்குகள் விஷயங்கள் எல்லாம் தேவையில்லாமல் வெளியே வரும். அந்த விஷயங்களில் மிக கவனமாக இருப்பது நல்லது.
ஸோ மற்றபடி உங்களுக்கு எல்லாமே வந்து ஓகே தான். ஸோ உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை அமாவாசையிலிருந்து இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இந்த அமாவாசையிலிருந்து இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு தை அமாவாசையில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை வந்து சொல்ல போகிறேன். இன்றைக்கி இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அதனால் அது என்ன பரிகாரங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பண்ணிருங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி பௌர்ணமி நாளுக்கெல்லாம் ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பல மடங்கு பலனை தரும். சாதாரண நாளில் பரிகாரத்தை செய்தால் பலன் மூன்று மாதத்துக்கு கிடைக்கும் என்றால், இப்படிப்பட்ட விசேஷமான நாட்களில் பரிகாரங்களை செய்யும்போது ஒரே மாதத்தில் பலனை நம்மளால் நிச்சயம் பெற முடியும். அந்த அளவுக்கு சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் இருக்குது. அந்த வகையில் தை மாதத்தில் அமாவாசை திதியானது ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. இன்றைய தினம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் பணம் உங்கள் வீடு தேடி தானாக வரும். அந்த பரிகாரத்தை எப்படி செய்வது, பரிகாரத்திற்கு தேவைப்படுவது என்னங்கிறத வாங்க பார்ப்பீங்க. பரிகாரத்தை செய்துவிட்டால் கூரையை பிச்சு கொண்டு பணம் கொட்டும், நீங்கள் சும்மாவே இருக்கலாம் என்பது அர்த்தம் கிடையாது. பணம் சேர வேண்டும் என்று ஆசை இருக்குது, தொழில் தூங்க வேண்டும் என்று ஆசை இருக்குது, எல்லா முயற்சிகளும் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த முயற்சிகளில் தடை, லோன் கிடைக்கவில்லை, ஒரு கடை வைத்து வியாபாரம் செய்யலாம் என்று நினைக்கும் போது கடை வைக்க இடம் கிடைக்கவில்லை, யாருடைய சப்போர்ட்டு கிடைக்கவில்லை என்று தனிமரமாக நீங்கள் நிற்கிறீங்கன்னா அப்போ இந்த பரிகாரம் அமாவாசை நாளில் செய்யும்போது உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் கிடைக்கும். வங்கியில் லோன் கூப்பிட்டு கொடுப்பாங்க, எதிர்பாராத இடத்துல கடை வைக்க சூப்பரான இடம் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு உதாரணத்திற்கு தான். இது போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பலது தீர்வு கிடைக்கும். வேலை இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். படிக்காமல் திணறி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய அறிவுத்திறன் கூடும். மேல் படிப்புக்காக முயற்சி செய்து காலேஜில் சீட்டு கிடைக்கவில்லை, வெளிநாட்டில் இடம் கிடைக்கவில்லை, நல்ல இடத்துல சீட்டு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளங்கள் எல்லாத்துக்கும் வழிகளை தரக்கூடிய பரிகாரம் இது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு தேவையானது குப்பமேனி வேர், அதிசக்தி வாய்ந்த வேர். இந்த வேரை வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் பிடுங்கிடணும். இந்த வேரை பிடுங்கி இந்த வேரை வந்து நல்லபடியாக வந்து நறுக்கி எடுத்து மண்ணெல்லாம் கழுவி கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் அலசி காய வைத்துடணும். அப்புறம் இன்றைக்கி மாலை ஆறு மணி அளவில் பூஜையில் ஒரு விளக்கேற்றி வைத்து ஒரு தாயத்தை எடுத்து அதன் உள்ளே இந்த குப்பைமேனி வேரை போட்டுடணும். அதோடு ஒரு சிட்டிகை விபூதி, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த தாயத்துக்குள்ளே போட்டு தாயத்தை அடைத்து ஒரு சிவப்பு கயிற்றுல கோர்த்து உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் திருவுருவப்படம் இருக்கக்கூடிய அந்த படத்திற்கு கீழே ஒரு கிண்ணத்தில் அந்த தாயத்தை வைத்து மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளும். குலதெய்வத்தின் திருவுருவப்படம் இல்லை என்றால் இஷ்ட தெய்வத்திற்கு முன்பாக வைத்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த தாயத்தை கையில் எடுத்து என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் என்னை விட்டு விலக வேண்டும், என்னுடைய முன்னேற்றம் வானளவு உயர வேண்டும், செல்வ செழிப்பு வானளவு உயர வேண்டும், கடன் ஒரு ரூபாய் கூட இருக்கக்கூடாது, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்காது, அப்புறம் என்னுடைய வாழ்க்கைக்கு இன்னும் வந்து நிறைய மாற்ற வேண்டும், இந்த மாதிரி என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் வேண்டி இந்த தாயத்தை கழுத்தில் கட்டிக்கொள்ளுங்க. அல்லது கை புஜங்களில் கட்டிக்கொள்ளுங்க, இடுப்பில் கட்ட வேண்டாம். பெண்களாக இருந்தீங்கன்னா தாயத்தை வந்து வெளியில் தெரியக்கூடாது, அதனால் தாயத்தை வந்து செயினுக்குள்ளே கட்டி எப்போதும் ட்ரெஸ்ஸுக்குள்ளே உள்பக்கம் போட்டு கொண்டாலும் தவறு கிடையாது. இப்படி இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். தாய் தந்தையர் கூட இந்த தாயத்தை தயார் செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு தாயத்தை கழுத்தில் கட்டிவிடலாம். இல்லை உங்களுக்கு நீங்களாகவே தயார் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இந்த தாயத்தை வந்து பண்ணிக்கொள்ளலாம். ஒரு வருடம் வரை இதனுடைய சக்தி இருக்கும். அடுத்த தை அமாவாசை வரை இதை நீங்கள் உங்களுடைய கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம். இத்தனை சக்தி வாய்ந்த இந்த எளிய பரிகாரத்தில் முழு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக இன்று செய்து பலன் பெறுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.